Ante lingua gloriosi.
Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். தவக்காலம் ஒரு அன்பின் காலம். தவக்காலம் இறையருளின் காலம். நாம் இறைவன் மீது வைத்திருக்கும் உறவை புதுப்பிக்கக்கூடிய ஒரு மனமாற்றத்தின் காலம். இத்தவக்காலத்தில் நாம் பல்வேறு தவ முயற்சிகளை மூலம் இறைவனை பற்றி சிந்தித்து அவருடைய பாடுகளை தியானித்து நாம் பல்வேறு தவ முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். அந்த தருணத்தில் இப்பொழுது நாம் இயேசு இறுதியாக பேசிய 7 வார்த்தைகளில் 4ஆம் வார்த்தையை பற்றி சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏற்றி போற்றிய கூட்டம் ஏளனமாய் பேசுகின்றது சிலுவைக்கடியில். 6 மணி நேரம் ஆறா துயரில் அனாதையாக தொங்குகின்றார் பரமன் இயேசு. ஓடி ஓடி குணப்படுத்திய கூட்டமோ ஏளனமாய் சிரிக்கின்றது அவரை பார்த்து. நானே இவ்வுலகிற்கு ஒளி என்று தன்னை ஒளியாக இவ்வுலகிற்கு காட்டிய இறைவனின் மரணத்தில் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. பலரின் வீழ்ச்சிகளுக்கு எழுச்சியாயிருந்த இறைவனை சிலுவையிலிருந்து விழாமல் பார்த்து கொண்டிருக்கின்றது 3 ஆணிகள். மீளா துயரம், தாங்க முடியா வேதனை, கசையடிகளால் ஏற்பட்ட காயங்கள், தன்னுடைய உடலில் தீர்ந்து போன கண்ணீர் துளிகள். என்ன ஒரு உணர்வு! அவரால் மட்டும்தான் இதை உணர்ந்து கொள்ள முடியும். அதனால்தான் தந்தையை நோக்கி கதறுகின்றார், எலோயி எலோயி லேமா சபக்தானி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கை நிகழ்ந்தீர் என்று. நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரை நாடெங்கும் இருள் சூழ்ந்தது. இரவு இருளாக இருப்பது வழக்கம். பரமன் இயேசுவின் மரண வேளையிலோ நண்பகலும் இருளாக மாறிவிட்டது. காரணம், பரமனை ஒழித்த மனித குலத்திற்கு ஒளி கொடுக்க முன்வரவில்லை கதிரவன். தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தன்னுடைய தாயின் அழுகை குரல் சிலுவைக்கடியில். தான் அன்பு செய்து தன்னுடைய வாழ்க்கையில் பயணித்த சீடர்களின் கதறல்கள் ஒரு புறம் இருக்க, தன்னுடைய மக்களின் அவல நிலையை கண்டு இறைமகன் இயேசு தன்னுடைய தந்தையை நோக்கி கதறி கூக்குரலிடுகின்றார், என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று. இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். முதலாவதாக, இறைமகன் இயேசு தன்னுடைய தந்தையின் மீது வைத்திருந்த உறவு ஒன்றிப்பால் தன்னுடைய உயிரை பணயம் வைப்பதற்கு கீழ்ப்படிந்து நடந்தார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நான் தான் என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மதிக்காமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். அதை நினைத்து நாம் இயேசுவை போல கீழ்ப்படிந்து வாழ முயற்சிக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரு சில இறையியல் அறிஞர்கள் கூறுகின்றார்கள், இயேசு தன்னுடைய 4ஆம் வார்த்தையான என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வார்த்தை 22ஆம் திருப்பாடலை அவர் தியானித்தார் என்று கூறுகின்றார்கள். இந்த 22ஆம் திருப்பாடலானது 31 வசனங்களை கொண்ட திருப்பாடலாக இருக்கின்றது. இந்த திருப்பாடல் 2 வகையாக பிரிக்கப்படுகின்றது. முதல் 19 வசனங்கள் புலம்பல் வசனங்களாகவும், அடுத்து இருக்கின்ற 13 வசனங்கள் நம்பிக்கையின் வசனங்களாகவும் இருக்கின்றது. இயேசு தன்னுடைய மரண வேளையிலும் கூட தன்னுடைய தந்தைக்கு தனக்கு நிகழ்ந்த அனைத்தையும் புலம்பி தள்ளி இறுதியில் இறைவனுடைய நம்பிக்கையை பற்றுறுதியாக கொண்டு தன்னுடைய இறுதி வேலையை கடந்தார் என்று ஒரு சில இறையியல் அறிஞர்கள் இதை கூறுகின்றார்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் பல்வேறு நிலைகளில் உயர முயற்சிக்கின்றேன், ஆனால் முடியவில்லை என்று நம்முடைய வாழ்க்கையை புலம்பி தள்ளியே நாம் கழிக்கின்றோம். இறைமகன் இயேசுவை போல நாம் முழு பற்றுறுதியோடும் முழு நம்பிக்கையோடும் நம்முடைய வாழ்க்கையை வாழ முயற்சிக்க வேண்டும். அன்பு இறைவா, வாழ்க்கையில் நாங்கள் என் நிலையில் இருந்தாலும் உம் திருமகனைப் போல கீழ்ப்படிந்து உமக்கு நம்பிக்கைக்குரிய வாழ்க்கையை வாழ நீர் எங்களுக்கு வரம் தந்தருள உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.